ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோப்பன்ஹேகன்ல கேஸ்லே அப்படின்னு ஒரு இடத்துக்கு போனேன். அதாவது தமிழ்ல சொல்லணும்னா கோட்டைக்கு போனேன். இது வந்து ஒரு ராணுவ கோட்டை. கோப்பன்ஹேகனை ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக தற்காப்பு கோட்டையா கட்டினாங்க இதை. இந்த கோட்டைக்குள்ள பல சின்ன கட்டடங்கள் இருக்குது. நிறைய வண்ணங்கள்லாம் பூசி அட்டகாசமா இருந்தது. இது இன்னும் தற்காப்பு அமைச்சகம், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குதான். இங்க பாத்தீங்கல்ல, முன்னூறு வருஷம் எப்படி அழகா பராமரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு. இங்க பாரா பீரங்கிய, பல வண்ணங்கள்ல வகை வகையா நிக்கிற கட்டடங்கள் முன்னாடி வளைச்சு நலிச்சு படங்கள் எடுத்தோம்ல. அந்த கோட்டையை பார்த்துட்டு கால் கடுக்க நடந்து அப்படியே ஒரு கடற்கன்னி சிலையை பார்க்க போனேன். இந்த கடற்கன்னி அக்காக்கு பல வரலாறுகள் இருக்குது போல. நூத்தி பன்னெண்டு வருஷமா இந்த அக்கா இங்கே குத்த வச்சு குந்திட்டு இருக்குதுன்னா பாருங்களேன். இந்த சிலையை பார்த்தோன்னா எனக்குள்ள ஒரு கேள்வி, இந்த சிலையை அழகா வடிச்சியடா சின்னச்சாமி, இந்த அக்காக்கு ஒரு சீலையை கொடுக்கணும்னு தோணுச்சா? பாவம் குளிர்ல உட்காந்துட்டு இருக்குது பாரு. ஏக்கா வாக்கா ஒரு படம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு அக்கா கூட ஒரு படத்தை புடிச்சிக்கிட்டேன். இந்த கடற்கன்னி அக்காக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. இந்த கோப்பன்ஹாகனுக்கு வர்றவங்க இங்க வந்து படம் பிடிக்காம போறதே இல்லை. என்ன மாதிரி சூரியன் சுருங்கினதுக்கு அப்புறம் மின்சார ஒளியை மின்ன விட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, அக்கா சோக்கா தான் இருக்குது.